யாருமா நீ? என்ன வேணும்?
அது வந்துங்க, விமலோட ஃப்ரெண்டை பார்க்கணும். அவரோட பேர் எனக்கு தெரியாது.
என்ன நீங்க கொஞ்சமும் மரியாதை இல்லாம எங்க பாஸோட பேரை சொல்றீங்க? சார்னு சொல்ல தெரியாதோ?
சாரிங்க.
பயில்வானரே, அங்க யார் கூட நின்று பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்ல பாஸ்.
அட சிஸ்டர், சொல்லுமா.
விமலை பார்க்கணும். என்கிட்ட அவரோட ஃபோன் நம்பர் இல்லை. நாளைக்கு நான் சொல்ற பார்க்குக்கு அவரை கொஞ்சம் வர சொல்றீங்களா?
அட அவ்வளோதானே, சொல்லிட்டா போச்சு.
சரிங்க, அப்போ நான் போயிட்டு வரேன்.
யோ பயில்வானரே, அவங்க யாரு என்னன்னு தெரியாம வெளியவே நிக்க வச்சு பேசிட்டு இருக்க. அவங்க இனிமேல் வந்தா நேரா என் டேபிளுக்கு அனுப்பணும், புரிஞ்சுதா?
Okay boss.
யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னே தெரியல உனக்கு. வழிய உடியா.
எதுக்கு இவன் இவ்ளோ மூட் அப்செட்டா போறான்? செக்யூரிட்டி, இங்க வாங்க.
சொல்லுங்க சின்ன மேடம், ஜூஸ் எடுத்துன்னு வரணுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், சிவா ஏன் கோவமா போறான்? ஏதாச்சும் ப்ராப்ளமா? உன்னதான் ஏன் கேக்குறேன், சொல்லு.
அது வந்துங்க சின்ன மேடம், ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க. அவங்க யாரு என்னன்னு தெரியல, வெளியவே நிக்க வச்சு பேசிட்டு இருந்தேன். அதுக்கு சின்னையா கோவமா வந்து ஏன் என் கேபினுக்கு அனுப்பலன்னு கொஞ்சம் கோவப்பட்டாரு மேடம், வேற ஒன்றும் இல்ல.
பொண்ணா? யாரா இருக்கும் அந்த பொண்ணு? யாரு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது மேடம். ஆனா அந்த பொண்ணு விமல் தம்பியை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
விமலை பார்க்கவா? ஒருவேளை அந்த ஸ்டூபிட் கேர்ளா இருக்குமோ? அவ எதுக்கு எப்ப பார்த்தாலும் விமலை மீட் பண்றா? அவளுக்கு இருக்கு. இத உடனே போய் சிவா கிட்ட கேட்டாகணும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும். என்னோட விமலை மீட் பண்றதுக்கு அவ யாரு? எவ்வளோ கொழுப்பு அந்த ஸ்டூபிட் பொண்ணுக்கு. அன்னைக்கு கொஞ்சம் கூட டீசென்சியே இல்லாம அப்படி கத்திட்டு இருந்தா அவளை போய் விமல் மீட் பண்ண போறானா? இத நான் சும்மாவே விட மாட்டேன். ஆனா எங்க மீட் பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
என்ன இது, மாலா இங்க தானே வரேன்னு சொன்னாங்க, ஆளையே காணோம். வாவ், மாலாவா இது? ஹாய் மாலா.
ஹாய் விமல்.
என்ன மாலா இன்னைக்கு இவ்வளோ அழகா இருக்கீங்க? இன்னைக்கு உங்க வீட்டில் ஏதாச்சும் விசேஷமா?
நோ நோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
சும்மாவா? அது சரி அது சரி. ஆமா, என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களாமே, என்ன விஷயம்?
அதுவா, அது வந்து சும்மாதான்.
என்னங்க நீங்க எது கேட்டாலும் சும்மா சும்மா சொல்றீங்க? எல்லாமே கனவு மாதிரி இருக்கு. என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுவீங்க. இது நீங்க தானா? ஆச்சரியமா இருக்கு.
என்ன ஆச்சரியம்? இது கனவெல்லாம் ஒன்றும் இல்லை, நிஜம்தான். ஏன் நான் உங்களை மீட் பண்ணி பேசக்கூடாதா?
சேச்சா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இதுக்கு தானே நான் இவ்வளோ நல்லா காத்துட்டு இருந்தேன்.
ம்,
வாங்களேன், காஃபி குடிக்கலாம்.
என்னது?
எதுக்கு வர சொன்னீங்கன்னு சொல்லதான் மாட்டீங்க. அட்லீஸ்ட் காஃபி குடிக்க கூட வர மாட்டீங்களா?
ஓகே, போலாம்.
வெயிட் பண்ணுங்க, வரேன்.
என்னாச்சு, எங்க போறீங்க? ஹம், என்னங்க இப்படி போய் அப்படி வந்து அதுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏங்க எப்பவும் போல நீங்க திட்டுறதுக்கு தான் கூப்பிட்டீங்கன்னு நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இவ்வளோ ஸ்வீட்டா பேசுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே டிப் டாப்பா கிளம்பி வந்திருப்பேங்க.
ஆஹா, இப்போ நான் என்ன ஸ்வீட்டா பேசிட்டேன்?
மாலா, என்னை திட்டாம பேசுறீங்களே, அதுவே எனக்கு ஸ்வீட்டா தாங்க பேசுற மாதிரி இருக்கு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் விமல், காஃபி குடிக்க போலான்னு சொல்லிட்டு இங்கேயே நின்று பேசிட்டு இருக்கோமே.
இல்லைங்க, அங்க ரொம்ப க்ரௌடா இருக்கு. நீங்க காலையில தான் மீட் பண்ணணும்னு சொன்னீங்க. இல்லைன்னா மொத்த டேபிளும் நானே புக் பண்ணிட்டு இருப்பேன். அதுவும் இல்லாம அங்க ஃப்ரீயா பேச முடியாதுங்க. இங்க பாருங்க, பச்சை பசேல்னு கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியா இருக்கு.
ஆ ஆ, நல்லா சமாளிக்கிறீங்க. இருக்கட்டும், என்ன மாதிரியே இயற்கையும் ரசிக்கிறீங்க.
அப்புறம் எதுக்கு இந்த மீட்டிங்னு சொன்னீங்கன்னா அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அதுதான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னே தெரியல விமல். அது வந்து, hey stupid girl,
இவளா? இவ எதுக்கு இப்போ இங்க வந்தா?
You stupid girl, எவ்வளோ திமிரு இருந்தா விமலை மீட் பண்ண இங்க வந்திருப்ப.
ஹேய் ரோஸ், ஸ்டாப் it. என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்படி வந்து கத்திட்டு இருக்க?
விமல், உங்களுக்கு என்ன ஆச்சு? என்ன நடக்குது இங்க? இவ கூட போய் நின்னு பேசிட்டு இருக்கீங்க.
Stop it rose. யார் கூட எங்க நின்று என்ன பேசணும்னு எனக்கு தெரியும். நீ எனக்கு அட்வைஸ் பண்ண வேணாம்.
விமல், நீங்களா பேசுறீங்க? அந்த பொண்ணு யாரோ நேத்து வந்தவ, ஆனா நாம சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்காக என்ன தூக்கி எறிஞ்சு பேசுறீங்க?
Sorry Rose, stop it. இன்னொரு முறை மாலாவை தப்பா பேசாத. அவங்க என்னோட ஃப்ரெண்ட்.
ஓஹோ, இவ உங்களை அப்படி என்ன சொல்லி மயக்கி வச்சிருக்கா?
Rose, I said stop it.
ஓ, புது ஃப்ரெண்டா? அதான் நாங்கெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியலையோ? புது ஃப்ரெண்டை பார்த்த உடனே பழைய நட்பை மறந்துடாத விமல். சாரிங்க, ப்ளீஸ், என்னால உங்களுக்குள்ள சண்டை வேணாம். சரிதான் நிறுத்துடி, நல்லா இருந்த எங்களுக்குள்ள சண்டைய மூட்டி விடுறல்ல.
திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், பப்ளிக் பிளேஸ்ல இப்படி அசிங்கமா கத்தி சண்டை போடாத.
சாரி விமல், என்னோட மிஸ்டேக் தான், நான் வரேன்.
ஹே மாலா. அடச்ச, இந்த ரோஸ் திடீர்னு எங்க இருந்து வந்தா? மாலா கூட நான் நின்னு பேசிட்டு இருந்தா அவளுக்கு என்ன பிரச்சனை? மாலாக்கும் ரோஸ்க்கு என்ன ப்ராப்ளம்? இவ்ளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு இப்பதான் பலன் கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டேன். குறுக்குல புகுந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டா. மாலா வேற பாவம், என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? ஹாய்டா, எல்லாம் சக்சஸ் தானே? முட்டாள் முட்டாள், அறிவு இருக்கா உனக்கு?
டேய் என்னடா கொஞ்சம் கூட ஃப்ரெண்டுன்ற மரியாதையே இல்லாம இப்படி பேசுற? நான் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? உன்னையும் மாலாவையும் சேர்த்து வச்சிருக்கேன். ஆமாண்டா, நீ சேர்த்து வைக்கிறேன்ற பேர்ல சேர்த்து வை, உன் தங்கச்சி வந்து பிரிச்சு வச்சுட்டு போட்டோம். டேய் சிவா, உண்மையாவே என்னையும் மாலாவையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறியா? இல்ல சேர்த்து வைக்கிற மாதிரி நடிச்சுட்டு உன் தங்கச்சியை என் கூட கோத்து விட பாக்குறியா? ச்சே, யாரையுமே நம்ப முடியல. ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க. டே மச்சான், கோவத்துல வார்த்தையை விட்டுறாதடா. சரிதான் நிறுத்துடா. தப்புடா விமல், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கொச்சப்படுத்தாத. என்ன நடந்துச்சுன்னு உண்மையாவே எனக்கு தெரியாதுடா. இப்போ நீ ரொம்ப கோவத்துல இருக்க, நான் அப்புறமா வந்து பாக்குறேன் உன்னை. என்னடா ஒன்றும் தெரியாது, நீயும் உன் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு நடிக்கிறீங்களா? டேய் சத்தியமா அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுடா. மாலாவை உன் கூட சேர்த்து வைக்க தான் நான் இவ்வளோ பாடுபட்டேன். ரோஸ் அங்க எப்படி வந்தான்னு எனக்கு நிஜமா புரியல. டேய் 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 போதும் நிறுத்துடா. பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டாத. இங்க சேர்த்து வைக்கிற மாதிரி சேர்த்து வச்சுட்டு பின்னாடியே உன் தங்கச்சியை விட்டு பிரிச்சு உன் பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்படாத. டேய் லூசாடா நீ, என்னடா இப்படி எல்லாம் பேசுற? சின்ன வயசுல இருந்தே நம்ம ஃப்ரெண்ட்ஸ், என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா நீ? நான் எதுவும் கேட்க விரும்பல. என் முகத்துல இனிமேல் முழிக்காத, இங்க இருந்து போயிடு.